சிலியில் ஏற்பட்ட பனிப்புயலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து அந்நாட்டு அரசாங்கம் விசாரணையை தொடங்கியுள்ளது. படகோனியாவில் உள்ள டோரஸ் டெல் பெயின் தேசிய பூங்காவில் சக்தி வாய்ந்த பனிப்புயல் வீசியுள்ளது. இதில் சிக்கி மலையேற்றத்திற்கு சென்ற 5 வெளிநாட்டினர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகளில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். லண்டன் மிருக காட்சி சாலையில் கிஸ்மோ கிவி என்ற 2 காபிபிராக்கள் பொதுமக்கள் பார்வைக்கு திறந்துவிடப்பட்டுள்ளன. காபிபிராவின் வாழ்வில் பற்றிய பார்வையாளர்களுக்கு தெரிவிக்கவும் அவற்றை செல்ல பிராணிகளாக வைத்திருப்பதை தடுக்கவும் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். காபிபிராக்களுக்கான தேவை அதிகரித்துள்ள நிலையில் அதனை பாதுகாத்து வருவதாகவும் மிருக காட்சி சாலை பராமரிப்பாளர்கள் கூறியுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.